மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
அத்தியாயம் 28. ஆகாய பந்தலில் நட்சத்திர தோரணத்தின் கீழ் இருவரும் பயணித்திருந்தனர். பகல் முழுவதும் தகித்த சூரியனிடம் இரவல் வாங்கி இரவன் சீதளத்தை பரப்பினான். முதல் முறையாக பனி படர்ந்த காட்டில் இருவரும் நுழைந்தது போல் இருந்தது. உள்ளுக்குள் அனல் தகிக்கவும் வெளியே பனி அணைக்கவும் என இருநிலையில் இருவருமே பயணித்தனர். முதல் பயணம் இதுவென மன ஏட்டில் இருவரும் குறித்து வைத்துக் கொண்டனர். இருவருக்கும் அந்த சாலை நீள வேண்டும் என்ற பேராசை எழுந்தது. அவனுக்கு அது பேராசை என்றாலும் அவளுக்குள்ளும் அந்த பேராசையை விதைத்தது அவன்தானே. வெறுப்பையும் கோபத்தையும் பிரதிபலித்த கண்களில் ரசனையையும் காதலையும் பிரதிபலிக்க வைத்து விட்டது அவன்தானே. தன்னுள் மாயஜாலத்தை நிகழ்த்திய அந்த மாயக்காரன் மேல் அவளுக்கு வியப்பும் மதிப்பும் உண்டானது. தன் கதையை தெரிந்து கொள்ளும் முன்னே காதலித்தவன் தன்னை பற்றி தெரிந்ததும் விலகிப் போவான் என்று எண்ணியது தவறென புத்திக்கு உரைத்தது. உண்மை அறிந்தும் அவனது செயலில் எந்த மாற்றமும் இல்லை. அவ்வப்போது அவனது விழிகள் தன்னை பரிதாபமாக பார்க்கிறதா என்று கூட சந்தேகத்தில் பார்த்திருக்கிறாள். ஆனால் அவனது பார்வையில் காதலும் ரசனையும் தவிர வேறு எந்த பார்வையும் இல்லை. அவன் மீது மதிப்பு கூடிக்கொண்டே இருந்ததே தவிர அதை எங்கும் குறைக்கும் செயலை அவன் செய்திடவில்லை. இதை காதலுக்காக மட்டும் செய்கிறானா என்ற சந்தேகமும் அவளுக்குள் உதித்தது. ஆனால் அவன் அனைவரிடமும் நடந்து கொள்ளும் பாங்கு, பெண்களிடம் நடந்து கொள்ளும் விதம் எல்லாம் அது தவறென உரைத்தது. அன்றைய நொடி அவன் பேசியதிலிருந்து தன்னை குறைவாக மதிப்பிடுவதை முழுவதுமாக தவிர்த்திருந்தாள். தானும் தனது உடலும் கெட்டுப்போனதல்ல, நடந்தது ஒரு விபத்து என அவள் மனதில் அதை ஆணித்தரமாக அவன் பதிய வைத்து விட்டதால் அவள் தன்னை குறைவாக யோசித்து வெதும்புவது இல்லை. அவனுக்கு நான் சரியானவளா என்ற எண்ணம் முதலில் தோன்றியதுதான். ஆனால் அதுவும் மாறி இப்போது அவனுக்கு நான் மட்டுமே சரியானவள் என்ற எண்ணம் அவளது முடிவாக இருக்கிறது. அவனிடம் காதலை சொல்லி உள்ளுக்குள் சேகரித்து வைத்த ஆசைகளை அவனுடன் சேர்ந்து நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையை அவளுக்குள் வளர்க்க ஆரம்பித்தாள். இவனைத் தவிர தன் உயிரும் உடலும் எவனையும் ஏற்காது என்ற தீர்மானத்திற்கு வந்தவள் அக்காவின் திருமணம் முடிந்ததும் சொல்ல எண்ணியிருந்தாள். இவ்வாறு பக்கத்தில் இருந்தவனை மறந்து சிந்தனையில் அவனோடு பயணித்து வந்தாள். என்ன மேடம், ஏதோ யோசனையிலேயே வர்றீங்களே, என்ன யோசனை சொல்லுங்க, நானும் அதுக்கு யோசனை சொல்றேன் என்றான். உன்னை பத்தின யோசனை தாண்டா எனக்கு எப்பவும். எப்படிடா உன்கிட்டயே இதை சொல்றது? இப்போ எல்லாம் நீ தான் என் நினப்பில் இருக்கேன்னு சொன்னா நீ என்னடா என்ன நினைப்ப? பாவி, என்னை எப்படி மாற்றி வச்சிருக்க? இதெல்லாம் உன்கிட்ட இப்போ சொல்லணும்னு ஆசைதான், கடமையை முடிச்சுக்கிறேன்டா விஸ்வா உள்ளுக்குள் கூறிக்கொண்டவள் அவனுக்கு பதில் சொல்லவில்லை. ஆட, மறுபடியும் யோசனையா? அப்படி என்னதான்மா யோசனை என்று மீண்டும் கேட்க, பதில் சொல்ல தடுமாறியவள் அவனை சமாளிக்கும் பொருட்டு பேச்சை மாற்றினாள். இல்ல, கடைசியாக அப்பா கூட எப்போ வண்டியில போனேன்னு யோசிச்சு பார்த்தேன். வண்டியில வந்ததிலிருந்தே யார் கூடவும் போனதில்லை. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு பயணம் எனக்கு பழைய ஞாபகங்களை கொண்டு வருது விஸ்வா என்று சமாளித்தாலும் இப்போது அவளுக்கு அதுவும் ஞாபகத்திற்கு வந்தது. சரி சொல்லு, கடைசியா அப்பா கூட எப்போ வண்டியில போன? நான் வண்டி வாங்கும்போது அவரோட வண்டியில தான் போனேன். அதான் கடைசியா அவரோட வண்டியில போனது. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாம் என் வண்டி ஆயிடுச்சு. ஆனா அப்பா கூட வண்டியில போகணும்னு ஆசைப்படுவேன். சிறு பிள்ளைத்தனம்னு நினைச்சுப்பாங்களோன்னு கேட்க மாட்டேன். ஆசையை நிறைவேற்றிக்கிறது சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, மனசு ஒன்று ஆசைப்பட்டுட்டா அதை சட்டுன்னு செஞ்சிடணும். இல்லை அதுவே ஏக்கமா எதிர்பார்ப்பா மாறி ஏமாற்றத்தில் முடிஞ்சிடும். அதனால அப்பா கூட வண்டியில போக ஆசைப்பட்டா போயிடணும் காயோ, இல்லை ஒரு நாள் அதுவும் ஏக்கமா மாறிடும் என்றான். சரி விஸ்வா என்றவள், நீ சொல்லு, உனக்கு உங்க அப்பா கூட போக பிடிக்குமா? கடைசியா எப்போ அப்பா கூட போன என்றதும் அவனிடத்தில் பெரும் அமைதி. என்ன விஸ்வா பதிலையே காணோம்? எனக்கும் அந்த ஆசை இன்னமும் இருக்கு காயு, ஆனா அது என்னைக்கும் நிறைவேறாது. அப்பா கூட வண்டியில போனதே இல்லை. எல்லாமே எனக்கு ரேகாதான். அம்மா அப்பா காட்டுற அன்பு பாசம் எல்லாமே கற்பனை தான் எனக்கு. நிஜத்துல கிடைச்சது எல்லாம் பாட்டியோட பாசம்தான். அப்பா அம்மா போல பார்த்துக்கிட்டாங்க. ஆனாலும் அம்மா அப்பா பாசத்துக்கு நான் ரொம்பவே ஏங்கி இருக்கேன் இன்னமும் கூட என்றான் குரல் தழுதழுக்க. அவளோ சாரி விஸ்வா என்று தோலை அழுத்தினாள். அதில் அவனும் தன்னை மீட்டு கொண்டான். அவளது இல்லமும் வர அவளை இறக்கிவிட்டு செல்ல இருந்தவனின் வண்டி சாவியை பறித்தாள். ஹே காயு, என்ன பண்ற? வண்டி சாவியை கொடு என்றான். ம், உள்ள வந்து அப்பா அக்காவை பார்த்து பேசிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு போ என்றாள் கட்டளையாக. பீக் அவர்ஸ் நான் இருக்கணுமா? இல்லை என்னை மாம்சு காது கிழிய கத்துவாரு. கொடுமா போறேன், இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன் என்று கெஞ்சினான். அதற்கு அவள் மசியவில்லை. திட்டு வாங்கிறதுனா வாங்கிக்க விஸ்வா, ஆனா இப்போ நீ உள்ள வந்தாகணும் என்று அவள் பிடியில் நிற்க அவளை செல்லமாக முறைத்தவன் அவளை பின்தொடர இவளுக்கு உள்ளுக்குள் சிலிர்ப்பும் சிரிப்புமாக இருந்தது. உள்ளே விஸ்வா வர அவனை பார்த்த கயலோ ஆச்சரியத்தில் அனைத்தையும் மறந்து, ஹாய் விஸ்வா, எப்படி இருக்க, நீ எப்படி எனும்போதுதான் பக்கவாட்டில் நின்ற தங்கை விழிப்பதைக் கண்டு நாக்கை கடித்தாள். அவனும் விழிகளை பெரிதாக்கி விழிக்க கயல் தன்னை சமாளித்தாள். நீதானே எப்பவும் விஸ்வா புராணம் பாடுவ, அப்போ உன் கூட வந்தது விஸ்வாவா தான் இருக்கும்னு கேஸ் பண்ணி கூப்பிட்டேன். விஸ்வா தானே நீங்க? தங்கை முன் தன் நாடகத்தை போட அவனும் சிரித்து கொண்டே நான் விஸ்வாதான் என்றான். உள்ளே கயலுடன் அமர்ந்திருந்த சண்முகமும் அவனை வரவேற்றார். அப்பா, இது விஸ்வா, நான் சொல்லியிருக்கேன்ல என்றவள் அவனை அழைத்து வந்த காரணத்தை சொன்னாள். ரொம்ப நன்றி விஸ்வா என்றாள் கயல். சண்முகமோ சைகையில் நன்றியை தெரிவிக்க அவனோ பரவாயில்ல அங்கிள் என்றான். நீ பேசிட்டிரு, நான் காஃபி கொண்டு வரேன், குடிச்சிட்டு தான் போகணும் என்று கட்டளையோடு அவனை அமர்த்திவிட்டு உள்ளே சென்றாள்.
அவள் சென்றதை உறுதி செய்த கயல் அவனிடம், thanks Vishwa, எல்லாத்துக்கும் thanks. அவ மாறிட்டா, முன்ன போல இல்ல விஸ்வா, ரொம்ப மாறிட்ட, அவளை மாத்திட்ட நீ, எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று தந்தைக்கும் சேர்த்து நன்றி சொன்னாள். அவளுக்கு ஒண்ணுனா நிற்க வேண்டாமா என்றதும் சண்முகத்தின் கண்கள் கலங்கிவிட அவனது கையை பற்றி மனதார நன்றி சொன்னார். ஐயோ மாமா, என்ன இது கண் கலங்கிக்கிட்டு? காயுவை பெத்ததும் கடமை முடிஞ்சதுன்னு போகலையே நீங்க. அவளை இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க தானே, அது போலத்தான் நானும் அவளை காதலிச்சா மட்டும் போதுமா? அவளுக்கு ஒன்றுனா கூட இருக்க வேண்டாமா? கண்டிப்பா எந்த காரணத்தை கொண்டும் அவளை கைவிடவே மாட்டேன் மாமா. நீங்க உங்க ரெண்டாவது பொண்ணு மேலே இருக்கிற கவலையையும் தூர போட்டுட்டு அவங்க கூட இருக்கிற நேரத்துல சந்தோஷமா இருங்க. அவங்க வாழ போற வாழ்க்கையை நினைச்சு நிம்மதியா இருங்க என்றான். அவருக்கும் அவன் வார்த்தையை கேட்டு திருப்தி. அவர் கயலை பார்க்க அவளும் அவரை பார்த்து கண்ணசைத்தாள். விஸ்வாவை பற்றியும் அவன் காயத்ரியை காதலிப்பதையும் முன்னையே சொல்லியிருக்கிறாள். ஆனால் இன்று அவனை பார்த்ததும் அவன் பேசியதும் அவன் மேல் நம்பிக்கை 2 மடங்கானது. காயத்ரி காஃபி கொண்டு வர இருவரும் பேச்சை நிறுத்தினார்கள். அவள் காஃபியை கொடுக்க எடுத்துக்கொண்டவனின் கண்களில் விழுந்தது என்னவோ நோட்டும் அதில் சில கணக்குகளும் தான். அவன் நாகரிகம் கருதி கேட்காமல் இருக்க காயத்ரி கேட்டுவிட்டாள். என்னக்கா இது, அப்பாவுக்கு கணக்கு சொல்லி கொடுத்தியா இல்லை உனக்கு அவர் சொல்லி கொடுத்தாரா என்று கேலி செய்தாள். ரெண்டுமே இல்லை, மேரேஜ் பட்ஜெட் போட்டுட்டு இருந்தோம், நீ வந்துட்ட என்றாள். ஓ, எவ்வளோ வருது? நகை வாங்குற வேலை இல்லை, இருந்தாலும் அப்பா மாப்பிள்ளைக்கு போடணும்னு சொல்றாரு. மோதிரம், பிரேஸ்லெட்டு, செயின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட 5 பவுன் வருது. போதுமான நகையை வச்சுட்டு மிச்சத்தை போட்டு அவனுக்கு நகை பண்ணிடலாம். கையில் ஓரளவு காசு இருக்குடி, அதில் இதர சீர்வரிசையோடு வாங்கிடலாம். கல்யாண செலவு பாதி கொடுத்துடலாம். எல்லாம் ஓகே தான். அவங்க வீட்லேயும் சொல்லிக்க ஆள் இல்லை, அவங்களும் வயசானவங்க. அவர் மட்டும்தான், அவரோட தம்பியை சேர்க்க முடியாது. இங்கே அப்பா மட்டும்தான், அவருக்கும் கஷ்டம். கல்யாண வேலை எப்படி பார்க்க போறேன்னு தெரியல. இப்போ மேரேஜ் சீசன் வேற, நிறைய புக்கிங் இருக்கு. நீயும் வேலைக்கு போற, என்ன பண்ணுறதுனே தெரியல என்றாள். அதை கேட்டுக்கொண்டவன், ஹலோ சிஸ்டர் இன்லா, என்னைய ஏங்க விட்டீங்க? நான் அப்போ கெஸ்டா என கேட்கவும் அவனை விழிவிரித்து பார்த்தனர் அக்கா தங்கை இருவரும். நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? இந்த வீட்டில் ஒரு பையன் இருந்து என்ன பண்ணணுமோ பண்ண நான் ரெடி. மாமாவை கூட்டிகிட்டு போய் மண்டபம் ப்ளஸ் கேட்ரிங் புக் பண்ணுறது என்னோட வேலை. பத்திரிக்கையை நீங்களும் அண்ணனும் செலக்ட் பண்ணுங்க. அதை பிரிண்ட் போட்டு தரது என் வேலை. கொடுக்கறது நீங்கள் எப்படி என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நானும் உங்களுக்கு ஒரு கையை உதவி செய்கிறேன். உங்களுக்கு ஓகே தானே என்றான். அவரும் மீண்டும் கலங்கி கைகளை பிடித்து கொள்ள, அட மிச்ச வைங்க மாமா, அண்ணியை அனுப்பி வைக்கும்போது வேணும் என்றான். அவர்கள் புன்னகை சிந்தினர். காயத்ரியின் கண்கள் அவன் அறியா வண்ணம் காதலை சிந்தியது. அவர்களிடம் மேலும் பேசிவிட்டு சென்றுவிட கயலோ காயத்ரி முகபாவனையை பார்த்து கொண்டே தந்தையிடம், ரொம்ப நல்ல பையன்பா, யாருக்கு கொடுத்து வச்சதோ என்று அவளை நோட்டம் விட அவளோ வெட்கத்தில் சிவந்து தன்னை மறைக்க அரும்பாடுபட்டாள். சண்முகத்திற்கு நிம்மதியாக இருந்தது. இது சரி வருமாடா?
வருண்டா, உன்னை திருச்சிக்கு வரவழைச்சது அதுக்கு தானே மச்சி, மறந்துட்டியா? உன்னால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது, அது 100% உண்மை. அதை நீயும் நம்புறதானே? நீயும் பல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்ட, ரிசல்ட் என்னவோ 0 தான். அதுக்கு தான் இந்த ஐடியா IUI. இதில் கண்டிப்பாக உன் மனைவிக்கு குழந்தை பிறக்கும். ஆனால் உன் விந்தணுவில் வாய்ப்பே இல்லை. ஸோ நீ மனசை தேத்திட்டு இதுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லை உன் மனைவி கிட்ட உண்மையை சொல்லணும், என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு. எது உனக்கு வசதின்னு யோசிச்சுக்கோ என்ற நண்பனின் திட்டத்தை கேட்டு குழம்பிய குட்டையாக அமர்ந்திருந்தான் நிரஞ்சன். விழிகள் 29. அழகிய காலை புத்துணர்ச்சியோடு புணர்ந்தது. வழக்கமாக வேலைகளை பார்த்து வைத்துவிட்டு அவரவர் பணிக்கு செல்ல நிரனும் சரணும் கிளம்பி தயாராகி வந்தனர். இருவரும் கிளம்பி இருந்த வேளையில் கதவை திறக்க சென்ற நிரஞ்சனை தடுத்தாள் சரண். என்னாச்சு சரண், நேரமாகலையா உனக்கு? ஏன் திறக்க வேணான்னு சொல்ற என்றான் மனைவியின் இந்த புதிய செயலை கண்டு. நாம போற நேரத்துல தான் பூஜாவும் வருவா, என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவா. அவங்க அப்பா அவகிட்ட என்ன சொல்லி வச்சிருப்பாரோ, என்கிட்ட பேச முடியாம தவிப்பா. எனக்கும் அவகிட்ட பேசணும் போல இருக்கும். வேணாம், எதுக்கும் லேட்டா போகலாமே என்றாள் குரல் தோய்ந்து. அவளது கூற்றில் கடுப்பானான் நிரஞ்சன். இல்ல, எனக்கு புரியல சரண், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு தான் காட்டக்கூடாது, சிரிக்கவோ பேசவோ கூட கூடாதா? அது ஒரு குழந்தமா, அதுகிட்ட கூட உங்க வீராப்பு வீம்பெல்லாம் திணிப்பீங்களா? பேசக்கூடாது, பழகக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு தடை போட பூஜா என்ன சக மனுஷியா? பிஞ்சு குழந்தை, கடவுளோட பிரதிபலிப்பு. அதுகிட்ட போய் உங்க மனுஷத்தன்மையை காட்டி எதுவுமே பதியாத அவன் மனசுல நஞ்ச நீங்களே விதைச்சிடுவீங்க போல. ச்சே, என்ன நடந்துச்சு இப்படி நீயும் அவகிட்ட விலகி நிற்கிற? ஆசையா பேசி சிரிச்சிட்டு இருந்த நீ இப்போ பேசாம தள்ளி போனா அந்த குழந்தை என்ன நினைக்கும்? இப்போ இருந்தே அதுக்கு உறவுகள் மேல பயமோ வெறுப்போ வராதா? நீ வா சரண், பூஜா வெளியே வந்தா பேசிக்கிட்டே போகலாம். அவர் என்ன பண்றாருன்னு நானும் பார்க்குறேன். அக்கம் பக்கம் ஆட்கள் இருந்தா பேசி பழகத்தான் செய்வோம். ரொம்ப வருஷம் இருந்தா நட்பு ரீதியாக உறவுகள் ஏற்படும் தான். ஏதோ சூழ்நிலையில ஒரு பிரிவு ஏற்படலாம் தான். அதுக்காக அந்த உறவே நட்பே வேணாம்பியா? நீயே டீச்சராக இருந்துட்டு இப்படி நினைக்கிறியே, வா போகலாம் சரண் என்று அவளை வம்படியாக இழுக்க அவளோ ப்ளீஸ் நிரன் என கண்ணீருடன் கூற இவனுக்குள் வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு அவளை அணைத்து ஆறுதலாக முதுகை தடவி கொடுத்தான். இங்கோ ஆசையாக வெளியே வந்து நின்ற பூஜாவிற்கு ஏமாற்றம்தான். சரண்யா வெளியே வந்திருக்கவில்லை. அவளும் இருவரும் வெளியே வருவார்கள், பேசலாம் என்று ஆசையாக நின்று கொண்டிருந்தாள். பாவம், கிடைத்தது என்னவோ ஏமாற்றம்தான். பூஜா வா போகலாம் என்றான் கதவை அடைத்து சாத்திவிட்டு. ம் என்று அவளிடத்தில் பதில் வந்தாலும் அசைவில்லை. அப்படியே ஆணி அடித்தது போல அவள் பார்வை சாத்திய இரு கதவுகளை ஏக்கமாக பார்த்திருந்தது. பூஜா வா என அவன் அழுத்தி அழைத்ததும் தான் நினைவு வந்தவளாக அவனுடன் நடந்தாள். ஏன்பா இன்னமும் அவங்க கதவை திறக்கல? சரணுக்கு மறுபடியும் ஃபீவர் வந்திருக்குமா என அவள் அக்கறையில் கேட்டபடி அவனுடன் நடந்தாள். அந்த அக்கறை சரண்யாவுக்கு தெரிந்திருந்தால் நெகிழ்ந்து போயிருப்பாள். இருவரது உறவுக்கும் தடுப்பு சுவராக நிற்பது என்னவோ வைபவ் தான். பூஜா, காலையில என்ன சொன்ன? அவங்க வெறும் டீச்சர் தான், அதுக்கு மேலே ஒன்றுமில்லைன்னு புரிஞ்சுக்கவே மாட்டியா நீ என கடுமையாக கேட்டுவிட அவளோ தலை குனிந்தாள். இரண்டு சொட்டு கண்ணீர் தரையில் விழுந்தது. அவளை அப்படியே தூக்கி கொண்டவன், சாரி குட்டிமா, அப்பா ஹார்ஷா பேசினாலும் அதில் இருக்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோடா என இறங்கி வந்தான்.
அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என் சோஷியல் புக்கில் நெய்பர்ஸ் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும்னு போட்டிருக்கு. நீ பேசவே கூடாதுன்னு சொல்கிற. நான் எதை ஃபாலோ பண்ண? நீ சொல்கிறது சரியா இல்லை புக்கில் சொல்கிறது சரியா? புக்கில் போட்டிருக்கிறது தப்புனா தப்பு தப்பாக நான் படிக்க எதுக்கு என்னை ஸ்கூலுக்கு படிக்க அனுப்புகிறேன்? புக்கில் இருக்கிறது சரினா நீ ஏன் நெய்பர்ஸ் கிட்ட பேசக்கூடாதுன்னு தப்பு தப்பாக சொல்லித்தர? நான் எதைத்தான் ஃபாலோ பண்ண என கேட்டு அவனை பதில் சொல்ல தடுமாற வைத்தாள். அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டே வந்த நிரன் கைத்தட்டி கொண்டு வந்தான். அவன் பின்னே தலை குனிந்தவாறு வந்தாள் சரண்யா. பதில் சொல்லுங்க மிஸ்டர் வைபவ், என் அறிவாளி ஏஞ்சல் கேட்கிறாளே பதில் சொல்லுங்க என்றதும் இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நீங்களும் நாங்களும் பேசாம போக நமக்கு ஒன்றும் வாய்க்கால் தகராறு இல்லை. தப்பு தான், எங்க அம்மா பூஜாவை அடிச்சது தப்பு தான். அதுக்காக அவங்க பண்ணுனது நியாயம்னு எங்களால் கொடி பிடிக்க முடியாது. சரண்யா எதிர்த்து கேட்டதால கோபமாக போயிட்டாங்க. இதுக்கு பூஜா எந்த விதத்தில் பொறுப்பு? பூஜாவால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்னு சொல்லியிருக்கீங்க. அவளால் என்ன சண்டை வரப்போகுது? அப்படியே வர இருந்தாலும் எங்களுக்குள்ள மெச்சூரிட்டி இருக்கும் இல்லையா? பூஜாவை காரணம் காட்டி எங்களுக்குள்ள சண்டை போட நாங்கள் ஒன்றும் விடலை பசங்க இல்லை என கேட்டவன் தான் பூஜாவை காரணம் காட்டி அவர்களுக்குள் சண்டையை வழிவகுக்கப் போகிறான் என்று அறியாமல் சொன்னான். அமைதியாக நின்ற வைபவிடம், நீங்க ரொம்ப கற்பனை பண்ணிட்டு அவங்களுக்குள்ள மலர்ற அழகான நட்பை பிச்செறிய நினைக்கிறீங்க. இதனால ஏற்படுற பாதிப்பு உங்களுக்கும் சேர்த்து தான். டியூஷனுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டீங்க, ஸ்கூல்ல மீட் பண்ணுவாங்களே எப்படி தடுப்பீங்க என்று கேட்டு சிரித்து கொண்டே வண்டியை எடுத்தான். அதில் சரண்யா ஏறி அமர்ந்தாள். இருவரையும் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை அவள். யோசிங்க வைபவ், அட்லீஸ்ட் பேசவாவது பெர்மிஷன் கொடுங்க என்று வண்டியை கிளப்பிக் கொண்டு செல்ல இவனும் அமைதியாக பூஜாவை வண்டியில் ஏற்றி கொண்டு கிளம்பினான். வரும் வழியில் நிரன் சரண்யாவிற்கு அட்வைஸ் மழை பொழியத்தான் செய்தான். ஆனால் அதெல்லாம் சுவர் மீது விழுந்த மழை போலத்தான் அவள் காதிலும் கவனத்திலும் பதியவே இல்லை. வைபவ் சொன்ன சொல்லை உள்ளுக்குள் பதிந்து போயிருக்க அதை பிடித்து கொண்டு நத்தை கூட்டுக்குள் ஒடுங்குவது போல உள்ளுக்குள் ஒடுங்கினாள். பள்ளியும் வர அவளை இறக்கிவிட்டவன், பூஜா கூட எப்பவும் போல இரு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அவளும் தலையை ஆட்டிவிட்டு உள்ளே சென்றாள். கண்ணாடி கதவில் நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்த விஸ்வாவின் முன் வண்டியை நிறுத்தினாள் கயல். அவள் பின்னே அமர்ந்திருந்த காயத்ரி இறங்கினாள். தம்பி, உங்க பஞ்சுவாலிட்டி பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஷார்ப்பா 10 மணிக்கு வந்து நின்றுடுவீங்க போல என கேலி செய்ய அதில் வழிந்தவன், எங்க அண்ணா எப்படி? அவரும் தான் கரெக்டாக 5 o'clock சரியாக வந்து கடைக்கு முன்னாடி நிற்பார். அவர்கிட்ட எனக்கு பிடிச்சது மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் என்னை பார்க்காம போக மாட்டாருங்கிறது தான் என்றாள் பெருமிதமாக. ரொம்ப தான், நாங்கள் மழை தண்ணி வெயில்னு பார்க்காம நின்று கஷ்டப்பட்டா தானே நீங்கள் எங்களையும் எங்கள் காதலையும் ஒத்துக்கிறீங்க. இல்லைனா பார்க்கட்டும், எப்படி வேணும்னாலும் போகட்டும் அப்படின்னு கல் போல நிற்கிறீங்க. காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் தெரியாதது போல இருக்கிறவங்கள பார்த்து என்ன பண்ணுறது? ஆண்கள்னாலே இளிச்ச வயன்கள் தானே என்று காயத்ரியை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே சாடினான். அவன் தன்னைத்தான் சாடுகிறான் என்று புரிந்து கொண்டவள் அவனை முறைத்தாள். நான் அப்படி இல்லப்பா, சீக்கிரமாவே ஓகே சொல்லிட்டேன் என்றாள். நீங்க தெய்வங்க, அண்ணன் கொடுத்து வச்சவர்.
ஆனால் சிலரும் தான் இருக்காங்களே, கரைஞ்சாலும் கரையாத மாதிரியே இருப்பாங்க என்றான். கயலுக்கு சிரிப்பு பொங்கி வர, அக்கா உனக்கு நேரமாச்சு, நீ கிளம்பு என்றாள் கட்டளையாக. அவளும் இருவரிடமும் விடைபெற்று கொள்ள அவனை முறைத்த வண்ணம் அவன் அருகே வந்தாள். என்ன வாய் ஓவரா நீளுது என்றாள் மிரட்டலாக. சும்மா பொதுவா பேசின, வேற ஒன்றும் இல்லை என பயந்தவன் போல சமாளிக்க ம் என்று அவனை கடந்தவளின் பின்னே பழிப்பு காட்டியவன் மறைத்துவிட்டு காயு என்று அழைத்தான். அவளும் திரும்ப அவளிடம் சாவியை நீட்டி, வண்டி ரெடியாகிடுச்சு, நீ இன்னைக்கு உன் வண்டியில போகலாம் என்றான். அதுக்குள்ள ரெடியாகிடுச்சா? எப்படி? உன்னை விட்டுட்டு வந்ததும் கையோட மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து நைட்டே பார்த்துட்டேன், இந்தா என்று சாவியை நீட்டினான். ஓ, நான் ஈவினிங் கொண்டு போய் கொடுத்துட்டு நாளைக்கு மார்னிங் வாங்கிக்கலான்னு நினச்சேன், thanks என்றாள் சாவியை அவன் கைகளிலிருந்து பறித்துவிட்டு. உன் தேங்க்ஸுக்காக எல்லாம் இதை செய்யலை என சிலிப்பிக்கொண்டு அவன் நிற்க, சரிடா பேக்கர் பேக்கு என அவன் காதுபட சொல்லி முணங்க, ஹேய் என்ன சொன்ன நீ? ஒன்றும் சொல்லலையேனா என்றாள். இல்லை ஏதோ சொன்ன. என்ன சொன்ன? சரின்னு சொன்ன என்றாள். இல்லை அதுக்கப்புறம் என்ன சொன்ன? அவன் கேட்க, அதற்கு அவளோ கன்னத்து மேடையில் நாவை சுழற்றி நக்கலாக சிரித்தவள் 4 அடிகள் பின்னே சென்று பேக்கர் பேக்குன்னு சொன்னேன் என்று கத்திவிட்டு உள்ளே ஓடி மறைந்து கொள்ள அவளை துரத்த முனைந்து அவள் உள்ளே சென்று மறைந்ததும் பிடரியை தட்டி சிரித்து கொண்டே கடைக்குள் நுழைந்தான். அவள் அவனை அவ்வாறு அழைக்க வேண்டிய காரணத்தை அறியாது போனான் அந்த பேக்கர் பேக்கு. வாடா மச்சி, எப்படி இருக்க என்று நிரஞ்சனை அணைத்தவாறு வரவேற்றான் குருநாத். அரசியல் பிரமுகரின் மகன் அவன். நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? என்னடா உன்னை கையிலேயே பிடிக்க முடியல, அவ்வளோ பிஸியா என்றான் நிரஞ்சன். அப்பா கூட என் நேரமும் இருக்க வேண்டியதாக இருக்குடா, அரசியல் வேலை அதிகமாக இருக்கு. என்ன பண்ண, நமக்கு ஒரு பதவி கிடைக்கிற வரைக்கும் நாயா அலையணும், அதுக்கப்புறம் இருக்கு நம்ம கச்சேரி. அதை விடு, நீ என்ன பண்ணுற, எல்லாம் ஓகே தானே என்றான். இங்கே வந்ததிலிருந்து அமைதியாக தாண்டா இருந்தா, எங்கள் அம்மா வந்துட்டு போனதிலிருந்து மறுபடியும் வேதாள முருங்கை மரத்தில் ஏறின கதை மாதிரி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் குழந்தைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா மச்சி. அதான் உன்னை தேடி வந்திருக்கேன். புரியுது மச்சி, நான் சொல்கிற டாக்டரை போய் பாரு, அவங்க மறுபடியும் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, எடு. அதுக்கப்புறம் அவங்களே சிஸ்டருக்கு ஐயுஐ பண்ண தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு பண்ண தகுதி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா அதையே பண்ணிடலாம். ஆனால் உன்னால் ஸ்பெர்ம் கொடுக்க முடியாது, வேற ஒருத்தரோட ஸ்பெர்மை தான் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, அதில் குழந்தை பெற வாய்ப்பு இருக்கு மச்சி. வேற ஒருத்தரோட ஸ்பெர்மா? மச்சி, உன் ஸ்பெர்ம் எதுக்கும் உயிர் இல்லை, உற்பத்தி பண்ணுற தகுதியை இழந்துட்ட நீ, அந்த ஆக்சிடென்ட்டை மறந்துட்டியா எனும்போதே அவனது கண்கள் கலங்கி போனது. தலையை இரு கைகளால் தாங்கி பிடித்து அமர்ந்திருந்தான். சாரி மச்சி, ஆனால் சொல்கிறது என்னோட கடமை. நீயும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் பார்த்த, ரிசல்ட் என்னவோ ஜீரோ தான். ஸோ இதுதான் பெட்டர் ஐடியா. உன்னை திருச்சி வர சொன்னதுக்கும் இதுதான் ரீசன். ஐயுஐ மூலமாக உன் மனைவி கருப்பையில் ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் தவிர யாருக்கும் இது தெரியாது. உன் மனைவி இயற்கையாக கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்னு நீ வெளியில் சொல்லிக்கலாம் நிரஞ்சா. இதை மதுரையில் வச்சு பண்ணிக்கலாம் தான். ஆனால் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதுனால உனக்கு சில கேள்விகள் வரும். உன்னால் சமாளிக்க முடியாமல் உண்மையை சொல்ல வேண்டிய நிலை வரும். உனக்கு ஆக்சிடென்ட் ஆனது, அதனால் நீ இழந்த ஆண்மையை மறைக்கத்தான் நாம் இந்த 4 வருஷமாக ஒரு போலி ரிப்போர்ட்டை தயாரித்து உன் ஃபேமிலியை ஏமாத்திட்டு இருந்தோம்.
இதான் கடைசி. இனி ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட்டா உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாதுடா. சிஸ்டர் கேட்கும்போது உன் ஸ்பெர்மை தான் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீ சொல்லிக்கலாம். என்ன சொல்ற நீ? அவனுக்கோ தன் மனைவியின் கருமுட்டையில் வேறொருவரின் விந்தணுவை செலுத்துவது சுத்தமாக பிடித்தமில்லை. ஆனாலும் வேறு வழியும் இல்லை. தன் குறை வெளியே தெரியாதவாறு ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் இவ்வாறு செய்துதான் ஆக வேண்டும். ச்சே, நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம ஒழுங்கா இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நீங்களும் தாண்டா என்னோட குடிச்சிங்க, நீங்களும் தாண்டா வண்டி ஓட்டுனீங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் ஆக்சிடென்ட் ஆகணுமா? பண்ண பாவத்துக்கு எனக்கு மட்டும் தண்டனையாடா என்று புலம்ப ஆரம்பித்தான். டேய், என்ன நீ பாவம் தண்டனைன்னு பேசிட்டு இருக்க? அன்னைக்கு அவ்வளோ சொல்லியும் அதிகமாக குடிச்சது நீயும் சுந்தரந்தான். அவனை ஓட்ட விட்டிருந்தாலும் உனக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். என்ன அன்னைக்கு நீ தனியாக வண்டி ஓட்டுனதால நாங்கள் தப்பிச்சோம், இல்லை வேற எவனுக்காவது இந்த நிலைமை வந்திருக்கும் என்றான். இவனுக்கோ ஆத்திரம். ஆ என தலையை பிடித்து கொண்டான். நிரஞ்சா, கூல்டா, அதான் உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருச்சே, இன்னும் என்னடா? என்னடா தீர்வு கிடைச்சிருக்கு? என் மனைவி கருப்பையில் இன்னொருத்தன் ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்ணுறதா? எந்த புருஷனாலடா பொறுத்துக்க முடியும்? என் பொண்டாட்டி வேற ஒருத்தனுக்கு குழந்தை பெற்று தர மாதிரி இருக்குடா. நானெல்லாம் என்ன பிறவிடா? அப்போது நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்லிடு, உன் குடும்பத்துக்கிட்டையும் உண்மையை சொல்லிடு. ஆனால் அதுக்கப்புறம் வர விளைவுகளை நீ எதிர்கொண்டு தான் ஆகணும். நம்ம சுந்தர் லைஃப்பை எடுத்துக்கோயேன். அவள் அவர் விட்டுட்டு போயிட்டா, குடிகாரனா மாறினா, என் நேரமும் குடிச்சுக்கிட்டே இருந்தான். அவங்க அப்பா அம்மா அவன் திருந்தணும்னு ஒரு பொண்ணை கட்டி வச்சாங்க. அவனும் நல்லா தான் இருந்தா. அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக தான் இருந்தா. குழந்தை இல்லை மச்சி, செக் பண்ண போயிருக்கான். ஓவரா குடிச்சதுல அவனும் அவனோட ஆண்மையை இழந்துட்டான். உண்மை தெரிஞ்சு அந்த பொண்ணு அவன்கிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று சந்தோஷமா இருக்கா. இவன் மறுபடியும் குடிகாரனா இருக்கா. இப்போ நீ சொல்லு உண்மையை, உன் மனைவி கிட்ட சொல்ல போறியா? உண்மையை நீ சொல்லணும்னு நினச்சிருந்தா முன்னாடியே சொல்லியிருக்கணும். இப்போ சொல்றதால நீ உன் மனைவியை இழக்க வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இருந்த சரண்யாவை பார்த்ததும் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்ட. கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையை சொல்ல உன் ஈகோ தடுத்துருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் எல்லாம் ஜீரோ. உண்மையை அவங்கக்கிட்ட சொல்ல விடாமல் உன் ஈகோவும் தடுக்குது. சரி, வேற வழி இல்லை, உன் லைஃபையாவது காப்பாற்றலான்னு பார்த்தா அதுக்கும் நீ ஒத்து வர மாட்டேங்கிற. வேற என்ன தாண்டா பண்ண சொல்கிற? இல்லைடா, இந்த ஐடியா ஓகே தான். என் மனைவிக்கு ஐயுஐ பண்ணலாம். இதுலேயும் நான் ஈகோ பார்த்தா நான் என் மனைவியை இழக்க வேண்டியது தான் மச்சி. அவ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை மச்சி. அவளுக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை விட்டுட்டு போயிடுவா மச்சி. எங்கள் அம்மா அவளை அவ்வளவு பேசியிருக்காங்க. அவளுக்கு தான் குறை இருக்கிற மாதிரி எல்லாம் குத்தி பேசியிருக்காங்க. எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதை பற்றி அவகிட்ட பேசியிருக்காங்க. அப்போல்லாம் உண்மையை சொல்லாமல் அமைதியாக தான் இருந்தேன். அவளுக்கு உண்மை தெரிஞ்சா என்னை செருப்பால் அடிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருந்து என்ன பண்ணேன்? என் பொண்டாட்டிக்கு உண்மை தெரிஞ்ச அடுத்த நொடி நான் செத்துருவேண்டா என்று கதற அவனை தாங்கி கொண்டான். அதெல்லாம் எதுவும் நடக்காது மச்சி.
உன்னோட குறை தெரியாமலேயே நீயும் உன் மனைவியும் குழந்தை பெத்து குழந்தை குட்டின்னு வாழ்வீங்க மச்சி. நான் இருக்கேன்டா, கவலைப்படாம இரு என்று ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தான். இரவு முகவாட்டத்துடன் வீட்டிற்கு வந்த நிரஞ்சனை யோசனையுடன் வரவேற்றாள் சரண்யா. என்னாச்சு நிரன், ஏன் டல்லா இருக்கீங்க என்றாள். ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தேன் சரண், டாக்டர் பற்றி தான் கேட்க போயிருந்தேன். அப்போது அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் கூட படித்த இன்னொரு ஃப்ரெண்டை பற்றி சொன்னான் என்று சுந்தரின் வாழ்க்கையை பற்றியும் அவன் மனைவி அவனை விட்டுவிட்டு சென்று வேறொருவனை திருமணம் செய்து கொண்டு வாழ்வதையும் சொல்லி முடித்தவன் அவளது பதிலுக்காக காத்திருந்தான். நீ சொல்லு சரண், அந்த பொண்ணு பண்ணது சரியா? அவனுக்கு குழந்தை பெத்துக்க தகுதி இல்லதான், அதுக்காக டிவோர்ஸ் வாங்கிட்டு போறதா? அவன் கூட ஆறுதலா இருந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாமே. அவனுக்கு ஆண்மை இல்லைன்னா விட்டுட்டு போயிடணுமா? இதுல என்ன தப்பு இருக்கு நிரன் என்றதும் அவனுக்கு தூக்கி வாரி போட அதிர்ந்து விரிந்த விழிகளோடு தான் மனைவியை கண்டான் நிரஞ்சன். அத்தியாயம் 30. தன் மனைவியை மிரட்சியுடன் பார்த்து கொண்டிருந்தான் நிரஞ்சன். என்னங்க, என்ன சொல்லிட்டேனே என்ன அப்படி பார்க்குறீங்க? இல்லை, ஒன்றும் இல்லை, நீ மேலே சொல்லு என்றான் திக்கி திணறி. அதாங்க, அந்த பொண்ணு பண்ணதுல என்ன தப்பு? இதுவே அந்த பொண்ணால குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லியிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருப்பாரு? இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா தான் என்ன பண்ணியிருப்பாங்க? எங்களுக்கு ஒரு வாரிசு வேணுமா, நீ விலகி போயிடு, நாங்கள் என் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணி வைப்பாங்க. இப்போ சொல்லுங்க, அந்த பொண்ணு பண்ணது சரியா தப்பா என புருவங்களை உயர்த்தி அவள் கேட்க, சரிதான் என்றான் உள்ளுக்குள் எழுந்த பயத்துடன். இப்போ நாளைக்கு நாம செக்கப் பண்ண போகிறோம், அதில் என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் அம்மா கிட்ட சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பீங்க தானே என பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி அவனை வம்பிழுக்க கேட்டாள். அவனோ பதில் சொல்லாது, சப்போஸ் என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணி சொன்னால் நீ என்னடி பண்ணுவ? நான் வேற கல்யாணம் பண்ணிப்பேன் என்று அவனை வம்பிழுக்கும் நோக்கத்தோடு பதில் தர அவனுக்கோ நெஞ்சடைத்தது. அப்போ எனக்கு ஒன்றுனா என்னை விட்டுட்டு போயிடுவியா சரண் என சிறு குழந்தையைப் போல கண்ணீருடன் கேட்டு அழ ஆரம்பித்து விட்டான் நிரஞ்சன். அவனது அழுகையை கண்டதும் விளையாட்டை விட்டுவிட்டு அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். நிரன், என்ன நீங்க சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு? விளையாட்டுக்கு சொன்னேன், உங்களை விட்டுட்டு போறது போல அழறீங்க. என்னாச்சு நிரன் உங்களுக்கு? அழாதீங்க, நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன் என்று அவனது முதுகை தடவி கொடுத்தபடி சமாதானம் செய்தாள். அவளது நெஞ்சில் புதைந்து கொண்டவன் தலையை மட்டும் நிமிர்த்தி அவளை பார்த்து, எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டேல்ல சரண், என் கூட இருப்பதானே? அவனது நண்பனின் பிரச்சனையை அவனோடு தொடர்பு படுத்தி கேட்கிறான் என்று எண்ணிக்கொண்டவள் அவனது உச்சியில் முத்தம் வைத்து போக மாட்டேன் நிரன் என்றாள், இன்னும் அவனை தன்னில் புதைத்தவளாய். அவளிடமிருந்து பிரிந்தவன், அந்த பொண்ணு பண்ணது சரின்னு சொன்ன நீ என்னை சமாதானம் செய்யத்தான் உன் கூட இருப்பேன்னு சொல்றியா சரண்? நிரன், என்னாச்சு உங்களுக்கு? உண்மையிலேயே உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குன்னே நினச்சிட்டீங்களா? அப்படியே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். அந்த பொண்ணுக்கு எது தேவையோ அதை தேடி போயிருப்பா. ஆனால் எனக்கு நீங்கள் மட்டும்தான் தேவை. நான் உங்களை சமாதானப்படுத்த சொல்லலை. மனசார நேசிக்கிறவங்களுக்கு குறை குறையாவே தெரியாது.
நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் உங்கள் அம்மா இந்த சமூகம் வராத வரைக்கும் குழந்தை இல்லாதது ஒரு குறையே இல்லைங்க. குழந்தை இல்லை சரி, குழந்தை நம்ம சந்தோஷத்துக்கு வேணும்னா தத்தெடுத்துக்கலாம். இல்லை வேணாம்னா உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு நாம தான் குழந்தையா வாழ்ந்துடலாம். உங்கள் அம்மா மாதிரி ஆட்களால் கூட அந்த பொண்ணு அந்த முடிவை எடுத்திருக்கலாம். ரெண்டு பேர் எடுக்க வேண்டிய முடிவை அவங்க குடும்பம் தலையிட்டா டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நீங்களோ நானோ ஸ்ட்ராங்காக இருந்தால் யாராலையும் எந்த காரணத்தை கொண்டு நம்மளை பிரிக்க முடியாதுங்க என்று அவனுக்கு தெளிவுபடுத்தினாள். அவளிடமிருந்து பிரிந்தவன், என்னால் நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது சரண். உங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கே பிரச்சனை மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. இல்லை சரண், நமக்கு குழந்தை வேற இல்லை. ஒருவேளை இப்படி எதுவும் காரணங்கள் எதுவும் இருந்தால் என்ன நடக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்று சமாளித்தான். அவனது மீசையை பிடித்திழுத்தவள், அதெல்லாம் நமக்கு எந்த குறையும் இருக்காது, பாருங்க உங்களை போல உங்க கையில ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுப்பேன் என்றாள். உள்ளுக்குள் சுருக்கென்று ஏதோ தைக்க அதை மறைக்கும் விதமாக அவளிடம், இல்லை இல்லை வேண்டாம், உன்னை போல எனக்கு குழந்தை வேணும் என்றான். அவனை அணைத்து கொண்டவள், நீங்க ஒரு குழந்தை நிரன், கன்னத்தை பிடித்து கிள்ளியபடி, அப்போ இந்த குழந்தைக்கு என கைகளை பரபரவென தேய்த்து கொண்டே அவள் காதில் எதையோ கேட்க, சி பொறுக்கி, குழந்தை சொன்னது தப்பா போச்சு என அவனை அடிக்க துரத்திட அவளது கைகளில் சிக்காமல் ஓடி அவளுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தான். நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தன. கயலின் திருமணத்திற்காக மண்டபத்திலிருந்து வாசலில் வாழை மரம் கட்டுவது வரைக்கும் அனைத்தையும் அவர்களது இல்லத்திலிருந்து ஒருவனாக பார்த்து பார்த்து செய்தான் விஸ்வா. மதிய வேளையில் வைபவிடம் அனுமதி வாங்கி கொண்டு சண்முகத்தை அழைத்து கொண்டு மண்டபத்தையும் கேட்டரிங்கையும் பேசி முடித்தான். கயலும் விஜயும் பத்திரிகையை தேர்ந்தெடுக்க பொண்ணு வீட்டு சார்பாக பத்திரிகையின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை என்ன எழுத வேண்டும் என்று எழுதி வாங்கி அதை அச்சிட அவனே சென்று கொடுத்துவிட்டு வந்தான். இதனிடையே வீட்டிற்கு வண்ணம் பூச ஆட்களை அழைத்து வந்ததும் அவன்தான். அவனும் அந்த வீட்டின் ஆண் பிள்ளையாக அனைத்து வேலைகளையும் பார்த்து பார்த்து செய்தான். முதல் நாள் நிச்சயம், மறுநாள் கல்யாணம் என்பது போல பேசி வைத்திருக்க, நல்ல நாளில் நிச்சயம் மற்றும் கல்யாண புடவை தாலி எடுக்க பெண் வீட்டு சார்பாக இவனுடன் சேர்ந்து நால்வரும், மாப்பிள்ளை வீட்டு சார்பாக மாப்பிள்ளையுடன் 5 நபராகவும் வந்திருந்தனர். முதலில் கயலுக்கு நிச்சய புடவையும் கல்யாண புடவையும் எடுத்தனர். கயலும் விஜயும் சேர்ந்துதான் எடுத்தனர். அது பெரியவர்களுக்கும் பிடித்துவிட்டது. மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டு சார்பாக உடையும் எடுத்தனர். அதுவும் கயலும் விஜயும் சேர்ந்தெடுக்க காயத்ரிக்கு அதை கண்டதும் கற்பனை எங்கோ நீண்டது. விஸ்வாவுடன் நெருக்கமாக நின்று புடவையை எடுப்பது போல கற்பனை செய்து பார்த்து கொண்டவளுக்கு வெட்கம் வந்தது. உடனே அவளும் அவனை தேட ஆரம்பித்தாள். அவன் விஜயுடன் பேசிக் கொண்டிருந்தான். கையில் அலைபேசியை எடுத்து அவனுக்கு அழைத்தாள். அலைபேசி ஓசையை கேட்டதும் எடுத்து பார்த்தவன் பெயரை கண்டதும் அவளை தேட ஆரம்பித்து அவளை கண்டு கொண்டதும் என்ன என்று புருவம் உயர்த்தி கேட்க காதில் வைக்குமாறு சைகை செய்தாள். அவனும் தள்ளிச் சென்று என்ன காயு என்றான். என்ன பண்ணிட்டு இருக்கே நீ? பல்லை கடித்து கொண்டு கேட்டாள். பேசிட்டு இருக்கேன் என்றான். வெட்டிக்கதை பேசாம இங்க வந்து எனக்கு சாரி செலக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுவா என்று அவனுக்கு கட்டளை இட்டு வைத்து விட்டாள். என்ன வர வர அதிகாரமெல்லாம் தூள் பறக்குது என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டே அவள் அருகே சென்று நின்றான்.
கன்ஃபியூஸாக இருக்கு விஸ்வா, எதை செலக்ட் பண்ணன்னு தெரியல, ப்ளீஸ் செலக்ட் பண்ணி கொடு என்றாள். எனக்கும் அதே கன்ஃபியூஷன் தான் காயு என்றான் புடவையை பார்த்தபடி. உனக்கு என்ன கன்ஃபியூஷன்? உனக்கு எல்லா கலரும் அழகாக இருக்கு. நான் எதைன்னு சூஸ் பண்ண சொல்லு அப்பாவியாக கேட்க அவளோ நாணம் கொள்ள இருவரும் தங்களை மறந்து ஒருவரையொருவர் பார்த்து நின்றனர் ஒரு நிமிடம். கடைக்காரரின் இருமலுக்கு இருவரும் விழியை அகற்றிக் கொண்டனர். அப்போ எல்லாத்தையும் வாங்கி கொடு, கட்டிக்கிறேன் என்றாள். கண்டிப்பாக உனக்கு வாங்கி தருவேன், ஆனால் இப்போ இல்லை என ஜாடையாக உணர்த்திவிட்டு புடவையை தேர்ந்தெடுத்து கொடுத்தான். பின் அவளும் ஒரு புடவையை காட்டி கேட்க, நல்லா இருக்கு, யாருக்கு என்றான். உன் பாட்டிக்கு என்றாள். அவனுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பின் அவனை ஆண்கள் செக்ஷன் அழைத்துச் சென்று அவனுக்கு உடை எடுத்து கொடுக்க, உங்கள் வீட்டுக்கு வேலை பார்க்கறதுனால ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்களா மேடம் அவளிடம் விளையாட்டாய் அவன் கேட்க, அவளோ அவனை தீயாக முறைத்துவிட்டு, எங்கள் வீட்டில் ஒருத்தராக இருக்கிற ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்குறேன் என்று அவனை தங்களுக்கு யாரென சொல்லாமல் சொல்லிவிட்டு போக, இவனுக்கு வேறென்ன வேண்டும்? அவன் அங்கே குதித்து ஆட்டம் போட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இவர்கள் இருவரையும் கண்டு சந்தோஷமும் கண்ணீருமாக பார்த்து மகிழ்ந்தனர் கயலும் சண்முகமும்.